நாங்கள் தௌஹீத் ஜமாத், நாங்கள் தான் உண்மையான கொள்கை உள்ளவர்கள் என்று மற்றவர்கள் இழிவுபடுத்திக் கொண்டிருக்கும் இயக்கவாதிகளை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த கேள்வி எழுதினவர் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணிட்டாரு. ஆனால் அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லேயே என்னுடைய பதில் வந்துருச்சு. நாங்கள் தௌஹீத் ஜமாத், நாங்கள் தான் உண்மையான கொள்கைங்கிறது கொள்ளைன்னு எழுதியிருக்காரு. கொள்ளை, நாங்கள் தான் உண்மையான கொள்ளை உள்ளவர்கள் என்று மற்றவர்களை இழிவுபடுத்திக் கொண்டது அதுதான் காரணம். இதிலே பதில் வந்துருச்சு. அதாவது இது தவறுன்னு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு காலம் இருந்துச்சு. இயக்கத்தினுடைய மயக்கத்திலே இளைஞர் மூழ்கி கிடந்தாங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அந்த மயக்கம்லாம் தெளிஞ்சு எந்த இயக்கம் நல்லா திருட்டு பசங்க போங்கப்பா, பொதுவாக நம்ம ஏதாவது நம்ம ஊர்ல இருந்து ஏதாவது நல்ல சேவை செய்வோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்ப இளைஞர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சிந்தனை நான் பார்த்த வரைக்கும் மற்ற மாவட்டங்களை விட கன்னியாகுமரி அல்ஹம்துலில்லாஹ் அதிகமா இருக்குது. ஏன்னா இயக்கங்களால பாதிக்கப்பட்டவர்கள் கன்னியாகுமரி மாவட்ட இளைஞர்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டவங்க. அதனால முதல்ல விழிச்சுக்கிட்டவங்க கன்னியாகுமரி மாவட்ட இளைஞர்கள் தான். சகோதரர் உங்கள்கிட்ட கேட்கறது என்னன்னு சொன்னா, தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய ஜமாத்தை விட்டு பிரியாதீங்க. ஜமாத் மீன் உங்களுடைய பள்ளிவாசல் ஜமாத்தை, உங்களுடைய பள்ளிவாசல் ஜமாத். இந்த பள்ளிவாசல் என்பதும் ஜமாத் என்பதும் தான் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்திய ஒரு அற்புதமான நியாமத்து. நீங்க பள்ளிவாசல் முஹல்லாவோட இணைஞ்சிருங்க, பள்ளிவாசல் ஜமாத்தோட இணைஞ்சிருங்க. அவங்க தப்பு பண்ணத்தான் செய்வாங்க, பிதாத்து செய்வாங்க, மௌலுது ஓதுவாங்க, தர்கா வழிபாடு நடத்துவாங்க, நடத்திட்டு போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே இருந்தே திருத்தணுமே தவிர வெளியேறி தனி பள்ளி கட்டி திருத்துறது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறை அல்ல. நான் கேட்கிற அந்த தௌஹீத்வாதிகளை பத்தி, தௌஹீத்வாதிகளா தௌஹீத் வியாதிகளான்னு தெரியல. இந்த வியாதிகளை பார்த்து நான் கேட்கிறேன், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 வருஷம் மக்கள் இருந்தாங்க. 13 வருஷம் நுபுவத்து கிடைச்ச பிறகு எங்க தொழுதாங்க? தொழுகை கடமையானதுக்கு அப்புறம் காபத்துல்லால தொழுதாங்க. எந்த காபத்துல யாருடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு? குஃபாருடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு. உள்ள என்ன இருந்துச்சு? 365 சிலைகள் இருந்தன. காபத்துல்லாவுக்குள்ள 365 சிலைகள் இருந்தன. குஃபாருடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு. பெருமானார் நிம்மதியா போய் தொழுவ முடியுமா? தொழுவ விட மாட்டாங்க பாவிங்க. தொழுதுட்டு இருக்கும்போது சஜிதால இருக்கும்போது தோளுக்கு மேல ஒட்டக சாணத்தோட உள்ள குடல் கொண்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு கட்டத்திலே அபூஜஹல் பெருமானார் தொழுதுட்டு இருக்காங்க, துணியை முறுக்கி அப்படி ரசூலுல்லாஹ் கழுத்துல போட்டு கீழே குப்புற தள்ளி விட்டான். இப்படிலாம் தொந்தரவு கொடுத்தாங்க. அந்த நிலையிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு தனி பள்ளி கட்டலையே. தனி பள்ளியா கட்டினாங்க? எந்த வீட்டுக்கு மொட்டை மாடியில கொட்டையா போட்டாங்க ரசூலுல்லாஹ்? கொட்டை போட்ட தௌஹீத் மர்கஸ், தௌஹீத் பள்ளி அப்படியே கட்டினாங்க. அதே சிலை வணக்கம் நடந்த பள்ளி காபத்துல்லால, சிலைகளை வைத்து அசிங்கப்படுத்தப்பட்ட காபத்துல்லால, குஃபாருடைய கண்ட்ரோல் இருந்த காபத்துல்லால, உயிருக்கும் உடலுக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்திய அந்த காபத்துல்லால, அந்த காபத்துல்லால தானே பெருமானார் கடைசியில் தொழுதுகிட்டு இருந்தாங்க.
அவன் உயிருக்கே ஆபத்து, நபியே இனிமே இந்த ஊர்லயே இருக்க வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் உத்தரவிட்ட பிறகு தானே காபத்துல்லாஹ் விட்டுட்டு ஊரை விட்டுட்டு வெளியே போனாங்க மதீனாவுக்கு. அது வரைக்கும் ரசூலுல்லாஹ் தனிப்பள்ளி கட்டலையே. இதை விட அழகிய முன்மாதிரி என்னங்க வேணும்? குர்ஆன் ஹதீஸ் வாய்க்கிலேயே பேசுறீங்களே, இதை விட அழகிய முன்மாதிரி என்ன வேணும்? இல்ல இல்ல ரசூலுல்லாஹ் அர்கம் ரலியல்லாஹு தஆலா தனி பள்ளி கட்டினாங்க, தனி தௌஹீத் மர்கஸ் கட்டினாங்க, தனி கொட்டகை போட்டாங்க சொல்ல முடியுமா? தனி பள்ளி கட்டி தானே பாவிகளா ரமதான்ல துப்பாக்கி சூடு அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. பள்ளியாசலுக்கு ஏத்தாவிலே மொட்டை மாடியில குட்டையை போட்டீங்க, கூரை கொட்டையை போட்டு அதுல சத்தமா குர்ஆன் ஆயத்தை ஓத விட்டீங்க. இங்க தராய் தொழில் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இவன் வந்து கேட்க வாய் தகராறு கை தகராறு கை தகராறு அடித்தடிச்சனே கிடையாது. துப்பாக்கி சூடு நடந்துச்சா இல்லையா? தெரியாதா? தெரியாது, தெரியுமா தெரியாதா? எல்லாம் அப்படி அப்படியே அதிகம் சொல்றேன், கேள்விப்படுது இல்லை. ஏங்க போன ரமலானுக்கு முந்திர ரமலான் இல்லைங்க, ரெண்டு முஸ்லீம்கள் கொல்லப்பட்டாங்களா இல்ல துப்பாக்கி சூடுல? தௌஹீதுக்கு சுன்னத் ஜமாத் சண்டையில திட்டச்சேரியில திருவிடாச்சேரியில நடந்துச்சா இல்லையா? உங்க மொஹல்லால இருந்து உங்க சமுதாயத்தை திருத்த பாருங்க, உங்க மொஹல்லால இருந்து பாடுபடுங்க, உங்க மக்களை உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, நல்ல ஹெல்ப்களை பண்ணுங்க, சமூக சேவைகளை செய்யுங்க, இளைஞர் நற்பணி மன்றத்தை உருவாக்குங்க, இந்த மாதிரி நல்ல பொதுவான ஆட்களை கொண்டு வந்து bayan வைங்க. ஏன்னா இப்ப என்ன மாதிரி ஷவுகத் அலி மோல்சா மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்னன்னு சொன்னா அவங்க வச்ச பேரு பிஜே எல்லாம் வந்து பக்கா வஹாபியாம். பிஜே எல்லாம் பிஜே கமாலுதீன் எல்லாம் பக்கா வஹாபியாம். எங்க மாதிரி யாரெல்லாம் முக்கா வஹாபியாம். ஏன்னா நிறைய ஆலிம்சாக்கள் பாவம் பயப்படுறது இந்த வஹாபி பட்டதுக்கு தான். எங்களை நம்மளே வஹாபின்னு சொல்லிடுவானோ, மோழுது அது ஓத நம்மளோட ஆளை விட்டுருப்பான் தனியா போய். இல்ல ஹசரத் நீங்க சொல்லுங்க, அது மௌலுதெல்லாம் அது ஓதக்கூடாது தாங்க, அது பிதாத்து தான். இருந்தாலும் நான் சொன்ன என்னை வஹாபின்றாங்க பாவிங்க, என் பொழப்பு நாரி போயிடும், அதனால நான் நீங்களா ஆளை விட்டுருங்க. இப்படித்தான் பெரும்பாலான ஆலிம்கள் நிலைமை பாவம். ஏன்னு சொன்னா இந்த மூதேவி ரெடியா நிக்கிறான் ஷைத்தான், ஏய் மௌலுது கூடாது பச்சக் குத்து வஹாபி. அதனால எங்களை மாதிரி ஆளுகளுக்கு சௌகத் அலி மௌல்சா மாதிரி ஆளுகளுக்கு முத்திர குத்த முடியல. ஏன்னா நாங்க இருக்க சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்ல. நான் இன்னைக்கு அல்லாஹ் மேல சத்தியமா நாங்க தௌஹீத்வாதி கிடையாது. மௌல்சா அப்படித்தானே? நீங்க தௌஹீத்வாதி இல்ல, நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, நாங்க தௌஹீத்வாதி கிடையாது, நாங்க பரேலியும் கிடையாது, நாங்க உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். நான் எல்லாருக்கும் டிக்ளேர் பண்றேன், நான் தௌஹீத்வாதி கிடையாது, ஜாக்கு கிடையாது, பாக்கு கிடையாது, எதுவும் கிடையாது, நான் சலஃபி கிடையாது, அஹ்ல ஹதீஸ் கிடையாது, நான் உண்மையான சுன்னத்துல் ஜமாத். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சுன்னத்துக்கு ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நஹனு அஹ்லு சுன்னான்னு சொன்னாங்களோ அந்த அஹ்லு சுன்னாவை சார்ந்தவர்கள் நாங்கள். அதனால எங்களெல்லாம் இவங்க இந்த பரேலவி என்ன பண்றாங்கன்னா, இவனை ஈஸியா வஹாபின்னு சொல்லிடலாம், இவங்க என்ன சொல்றது, இந்த சௌகத் அலி மாதிரி samsuheen kasimi மாதிரி ஆளுகளை உடனே சொல்லிட்டான் இவன்லாம் பக்கா வஹாபி, இவன் முக்கா வஹாபி அப்படின்ட்டான். இந்த முக்கா வஹாபி படத்துக்கு பயந்த நிறைய ஆலிம்சாக்கள் சொல்றது இல்ல. அப்படி சொல்றது இல்லைங்கிறதுக்காக வேண்டி தயவு செஞ்சு நீங்க அந்த பக்கம் போய் சேர்ந்துடாதீங்க.
அண்ணனோட போயிடலாம், தம்பியோட போயிடலாம் போயிடாதீங்க. நீங்க உங்க மொஹல்லாலேயே இருங்க. அந்த இமாமுக்கு பயப்படாத பாருங்க, அந்த இமாமுக்கு பக்க துணையா இருங்க, ஹெல்ப்பா இருங்க, அவரோட நெருக்கமா இருங்க. பள்ளி இமாம்களும் இளைஞர்கள் நம்ம கையை விட்டு போயிடாத அளவுக்கு இளைஞர்களுக்கு நல்ல தர்பியத்து படுத்தி அவங்க ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து அவங்க நம்மளோடவே இருக்கிற மாதிரி அப்படி உருவாக்குனீங்கன்னா கமிட்டிக்காரன் கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிடும். ஆஹா, என்ன ஆலிம்சா இளைஞர்களை கூட்டிட்டு அலைகிறாரு, என்ன செய்து நாளைக்கு நம்மளை கவுத்திட்டு அவர் தலைவர் ஆயிடுவார் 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 அப்படிங்கிற பயம் வந்துடும். அந்த பயத்தை பத்திலாம் கவலைப்படாதீங்க. ஆனால் இளைஞர்கள் சொல்றதுன்னா இந்த இயக்க வெறிகள் இயக்க மாயைகள்லாம் ஓரமா தூக்கி வச்சுட்டு உங்க ஊர்ல ஏதாவது பிரச்சனையா, முனிசிபாலிட்டி தண்ணி வரலையா, கரண்ட் வரலையா, ஏன் இயக்கம் தான் போய் சொல்லணுமா? நீங்க ஜமாத்தோட போய் சொல்லுங்க. ஒரு 50 இளைஞர்கள் போங்க, முனிசிபாலிட்டி ஆபீஸுக்கு போங்க, ஜமாத் லெட்டர் ஒன்று வாங்கிட்டு போங்க. இப்படி ஆனா ஜமாத் தலைவர்கள் இந்த ஊர் ஜமாத் எப்படின்னு எனக்கு தெரியாது. நிறைய ஊர் ஜமாத் தலைவர்களும் பாத்தீங்கன்னா அவனுக்கு தக்வாவும் கிடையாது, இரையச்சம் கிடையாது, அல்லாஹ்வுடைய பயம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஜமாத் தலைவரை சாராய கடை வச்சு நடத்திட்டு இருப்பான். ஜமாத் தலைவர் வட்டி கூடுவான். மௌலவி ஷவுகத்தில் சொன்னாங்க, யாரோ ஒரு இமாம் போட்டு அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்டம் ஏதோ ஒரு ஊர்ல, நல்ல ஊர்ல, கம்பம் பக்கத்துல, பெரியகுளம் பக்கத்துல தேவதானப்பட்டிங்கிற ஊர்ல ஒரு இமாம் வட்டியை பத்தி பேசியிருக்கிறாரு. ஊர் தலைவர், பள்ளிவாசல் தலைவர் வட்டி பிசினஸ் பண்றது, தலைவருடைய அம்மாவும் வட்டி பிசினஸ் பண்றவ. ஜும்மால வட்டியை பத்தி பேசிட்டு மறுநாள் காலையில சனிக்கிழமை காலையில உட்கார்ந்து மக்தப் பாடம் நடத்தி இருந்திருக்காரு. அந்த தலைவர், தலைவருடைய மச்சான் அத்தனை பேர் வந்து கொடக்கம்பால குத்தி அவரை போட்டு அடிச்சிருக்காங்க அந்த இமாம. ஒரு வருஷம் முன்னாடி நடந்த சம்பவம். பள்ளி தலைவரே. இந்த மாதிரி கேடுகட்ட தலைவர்கள் தான். நான் இந்த ஊர்ல எப்படி இருக்கான்னு தெரியாது, இந்த ஊரை பத்தி நான் சொல்லல, நான் பெரும்பாலும் ஊர் போற ஊர்ல சொல்றேன். இப்படி மானங்கட்ட மார்க்கம் தெரியாதவங்க தான் பெரும்பாலும் தலைவரா இருக்காங்க. இப்ப இவங்க வந்து பள்ளி நிர்வாகத்தை ஆண்டா எப்படி இருக்கும்? நாங்க தேவபந்திர ஓதும்போது எங்க ஹசரத் சொல்லுவாங்க, ஒரு பள்ளிவாசலுக்கு 2 இமாம் வந்தாங்களாம் சேர்றதுக்காண்டி, இமாமா சேர்றதுக்காண்டி. அப்போ யாரை இமாமா சேர்க்கலான்னு பொதுமக்கள்கிட்ட கேட்டாங்களாம். அந்த 2 இமாம்கள ஒருத்தர் வந்து கிராத் ரொம்ப அழகா ஓதுவாராம், கிராத் ரொம்ப அழகா ஓதுவாராம், ஆனா ஆலிம் இல்லையா, மார்க் அந்த அளவுக்கு தெரியாதான். இன்னொருத்தர் கிராத் சுமாரா தான் இருக்கும், ஆனா மார்க்கம் தெரிஞ்சவர், மசாயில் சட்டத்திட்டம் தான் தெரிஞ்சவர். அப்ப யாரை இமாமா வைக்கலாம்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட கேட்டா பொதுமக்கள் யாரை சொல்லுவாங்க? கிராத் நல்லா அழகா ஓதுறாரு அவர் வைங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த ஊர்ல ஒரு முஃப்தி இருந்தாராம், அவர்கிட்ட போய் கேட்டாங்களாம், 2 பேரும் யாரங்க இமாமா வைக்கலான்னு. முஃப்தி சொன்னாரா, இல்லைங்க கிராத்தை விட மார்க்கம் தான் முக்கியமா தெரிஞ்சிருக்கணும், அதனால அவங்கள வைங்க இமாமா அப்படின்ட்டாராம். முத்தவல்லிட்டு போய் கேட்டாங்களாம், 2 பேர்ல யாரை இமாமா வைக்கலான்னு. 2 பேர்ல சம்பளம் யார் கம்மியா கேட்கறான் அவனை இமாமா வை அப்படின்ட்டாராம். ஏன்னா இன்னைக்கு பாவம் இமாம்களோட நிலைமை இருக்கு பாருங்க. அதுல சொன்னாங்க இமாம்களோட நிலைமை என்ன மோசமா இருக்குன்னு சொல்லி, கேவலத்துக்கு ரொம்ப படுகேவலங்க இமாம்களோட நிலைமை. அவங்க சொன்னாங்க, மொஹல்லாவாசிக்கு லெட்டர் கொடுக்கறதா, லெட்டர் கொடுத்து பிச்சை எடுத்துட்டு அனுப்புறதா? மொஹல்லாவாசிகளுக்கு இல்ல, நிறைய பள்ளிகள்ல 25 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் அந்த பள்ளிவாசல் இமாமா இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சிருப்பாரு. அவர் கடைசி காட்டில் கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கும், கண்ணு பார்வை போயிருக்கும், அல்லது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். அவருக்கு ஆபரேஷன் பண்றது 2 லட்சம் 3 லட்சம் தேவைப்படும். அப்ப அந்த பள்ளிவாசல பாத்தீங்கன்னா துபாயிலையும் சிங்கப்பூர்லயும் வசூல் பண்ணுவோம், நம்ம பள்ளிவாசலுடைய மினாராவை பக்கத்து ஊர் பள்ளியை விட நல்ல ஹைட்டா தூக்கணும், நல்ல பணம் வசூல் பண்ணி அனுப்புங்க சொல்லி அந்த இமாம் பாவம் பிச்சை எடுத்து கிடப்பாரு. அவருக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த லெட்டர் கொண்டு வரும் இமாம் அவர்கள் எங்கள் ஊரில் 40 ஆண்டுகளாக இமாமத் பணிபுரிந்து அவருக்கு 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகிவிட்டதால் தர்மவான்கள் தனவான்கள் இவருக்கு தர்மம் போட்டு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை இமாம்கள் மக்கா பள்ளிக்கு வராங்க தெரியுமா அந்த மாதிரி லெட்டர் எடுத்துக்கிட்டு? இதுதான் இந்த உம்மத்து இமாம்களை கண்டிக்கிற அழகுங்க, இமாம்களை கவனிக்கிற அழகு இதுதான் அந்த உம்மத்து, இந்த சமுதாயம். 40 வருஷம் 30 வருஷம் பள்ளிவாசல் இமாம செஞ்சவருக்கு, அந்த மக்களுக்கு நேர்வழிப்படுத்தினவருக்கு, அந்த சமுதாயத்தை செயல்படுத்தினவருக்கு அவர் கிடைச்ச கிஃப்ட் என்ன, அவார்டு என்ன, கடைசியில பிச்சை எடுப்பதற்கு தகுதியான சர்டிபிகேட். அதனாலதான் என்ன ஆகுதுடா, நிறைய இமாம்கள் நமக்கு எதுக்கு வம்பு, என்ன இலவியா செஞ்சுட்டு போ, எனக்கு என்ன, என்ன ஆள விடு. ஒரு பள்ளிவாசல்ல ஒரு முத்தவழி என்ன பண்ணான், நேச்ச வச்சாரான். என்னண்டு, என் பேரப்புள்ள நோய் வாய்ப்பட்டிருக்கான், அவனுக்கு குணமாயிட்டானாக்கா அஜர்த்து கையில கொட்டு மேளத்தை கொடுத்து மெம்பர்ல விட்டு அடிக்க விடுவேன் அப்படின்னு சொல்லி. அட சண்டாலா, நீ அடிச்சு எங்கேயா தொலைச்சா பரவாயில்ல, உன் பேர குணமாயிட்டா அஜர்த்து கையில கொட்டை விட்டு மெம்பர்ல விட்டு அடிக்க விடுவேன்னு எதை வச்சுக்கிட்டானா. வந்து அஜர்த்து வந்து சொன்னானா, அஜரத் அந்த மாதிரி நேச்ச வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அஜரத்து பார்த்தா, அட சண்டாலா, நான் தான் கிடைச்சனாடா அதுக்கு. சரி என்ன பண்ணுடா, இந்த வாரம் ஜும்மால கொட்டு அடிக்கணும் மேடையில் நின்று. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அந்த வாரம் மெம்பர்ல அஜர்த் என்ன பண்ணாராம், ஒரு கொட்டு எடுத்து பக்கத்துல வச்சுக்கிட்டாராம். வச்சுக்கிட்டு bayan ஆரம்பிச்சாராம். சகோதரர்களே, கொட்டடிப்பது பெரும் ஹராம், இசை கேட்பது பெரும் பாவம், கொட்டும் அதை இசை சேர்ந்ததுதான், கொட்டடிப்பது பெரும் பாவம், கொட்டடிப்பதை கேட்பவர்களுக்கு அல்லாஹ் நரகத்திலே ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துவான் அப்படிலாம் பேசிவிட்டு திடீர்னு கொட்டை எடுத்தாராம். எடுத்து அந்த கொட்டை இப்படி அடித்தாலும் ஹராம் தான், இப்படி அடித்தாலும் ஹராம் தான், இப்படி அடித்தாலும் ஹராம் தான். முத்தவழி சந்தோஷமாயிடுச்சு, எப்படியோ ஏன் நேச்சர் நிறைவேறி போச்சுப்பா அப்படின்ட்டு. இன்னைக்கு இமாம்கள் நிலைமை இப்படிதாங்க. இதோட என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாரு, ஒரு ஊர்ல ஒரு பள்ளியாசல்ல முத்தவழி இருந்தாராம். இமாம் bayan ஆரம்பிச்சாரா முதல் சஃப்ல வந்து உட்கார்ந்துட்டு வரான். அந்த முத்தவழி முதல் சஃப்ல வந்து உட்கார்ந்துட்டு வரான். எதுக்குன்னு சொன்னா bayan கேட்கறதுக்கு இல்ல, கரெக்டா பார்த்துட்டே இருப்பாராம். ஒரு மணி ஆனவனே அப்படிங்க வரான். ஒரு மணி ஆக வேண்டியதான் டக்குன்னு அப்படிங்க வரான். இமாம் புஸ்தகம் முடிச்சிருவான். சரி வாக்குறது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு நாள் என்ன பண்றாரு, விபச்சாரத்தை பத்தி இமாம் bayan பண்ணியிருக்கிறாரு. விபச்சாரம் பெரிய கொடிய ஹராம், பெரிய பாவம், அது கூடாதுன்னு பேசிட்டு இருக்காரு. கரெக்டா ஒரு மணி ஆயிடுச்சு. முத்தவழி தட்ட உடனே அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் அந்த பாக்கியத்தை கொடுப்பாங்கன்னு உட்காந்துட்டாராம். வேற முடிக்கிறவங்கள பயான. இதெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்குதுங்க. ஆனா படுற இமாம்களை போய் கேட்டு பாருங்க, பாவம் எங்களை மாதிரி இமாம்களை எங்களுக்கு தெரியும் என்ன வேதனை, மாட்டிட்டு முழிக்கணும் அந்த மாதிரி முத்தவழிகிட்ட. அல்ஹம்துலில்லாஹ் எங்க மக்கா பள்ளியிலேயோ இல்ல மௌலவி சௌகத்திலே மாதிரி உள்ள பள்ளிகளே இல்ல, பெரும்பாலான பள்ளிகள் நிலைமைகள் இமாமுடைய நிலைமை. அதனால் நான் என்ன சொல்றேன், இளைஞர்கள் அதுக்கான இந்த இமாமை விட்டு போகாதீங்க, இமாமுக்கு சப்போர்ட்டா இருங்க. அவர் வந்து பயப்பட்டா கூட இல்ல ஹஸரத் நீங்க தைரியமா சொல்லுங்க, ஹக்க சொல்லுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம் இன்ஷா அல்லாஹ், உங்க மேல அநியாயம் அந்த கமிட்டி நடவடிக்கை எடுக்க முடியாது, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அப்படி அப்படி இருங்க. அந்த இமாம் அம்போன்னு விட்டுப்புட்டு நீங்க பாட்டுக்கு இயக்கத்தை தேடி மயக்கத்தை போயிட்டீங்கடா, அப்புறம் இமாம் ஹக்க சொல்ல மாட்டேங்கிறார், இமாம் ஹக்க சொல்ல, இமாம் எங்கேருந்து சொல்லுவாரு, இவர் தான் முத்தவழி வாய்ப்பு போட்டு வச்சிருக்கிறாரு.
அதனால தயவுசெய்து இயக்க மயக்கங்களுக்கு விடுபட்டு உங்க மொஹல்லாக்கள்ல உங்க ஜமாத்துகள்ல இருக்கக்கூடிய இமாம்களுக்கும் மொஹல்லா ஜமாத்துகளுக்கும் பக்கபலமா இருங்க.